Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல ஜான்சி ராணி வீர வரலாறு கட்டுரை தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற கட்டுரை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் பார்க்கலாம். குறிப்பு சட்டகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்லாம் இந்த கட்டுரையில எழுத போறோமோ அந்த டாபிக்லாம் ஃபர்ஸ்டே நம்ம குறிப்பு சட்டகம் போட்டு நம்ம மென்ஷன் பண்ணிடணும். ஸோ இதை தான் வந்து குறிப்பு சட்டகம் சொல்லுவோம். என்னென்ன டாபிக்லாம் நம்ம இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் அப்படின்றத தான் முன்னுரையில இருந்து முடிவுரை வரைக்கும் நம்ம எழுதிடணும். இந்த குறிப்பு சட்டகத்துக்கு எப்பயுமே உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால நீங்க கட்டுரை போட்டியில எழுதுறதா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க நார்மலா எக்ஸாமுக்கு கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் சரி, நீங்க குறிப்பு சட்டகத்தை மறக்காம எழுதுங்க. ஜான்சி ராணி வீர வரலாறு கட்டுரை குறிப்பு சட்டகம். முன்னுரை. ஆரம்ப கால வாழ்க்கை. பெண்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்த வீரமங்கை. ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியவர். ஜான்சி ராணியும் நாட்டுப்பற்றும். முடிவுரை. முன்னுரை. ஜான்சி ராணி தன்னுடைய வீரத்தில் சிறப்புற்று விளங்கியமையானது இவரது வீர வரலாற்றையே பறைசாட்டுகின்றது. இவர் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே வாள் சண்டை, வில்வித்தை போன்ற வீர கலைகளில் பயிற்சி பெற்று வந்தமையானது போர் வீரா போர் வீரராவதற்கு ஒரு சிறந்த அடித்தளமாக அமைந்துள்ளது. அந்த வகையில் தைரியமிக்க பெண்ணே ஜான்சி ராணி ஆவார். ஆரம்ப கால வாழ்க்கை. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்தியாவில் பிறந்தவர் ஆவார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் மணிகர்ணிகா என்பதாகும். இவர் தனது சிறுவயது முதலே வாள்வீச்சு, குதிரையேற்றம் போன்றவற்றை கற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் ஆண்களுக்கு நிகராக பல்வேறு பயிற்சிகளையும் பெற்று வந்தார். ஆண்களுக்கு நிகராக பல்வேறு பயிற்சிகளையும் பெற்று வந்தார்.
மேலும் இவர் தனது பதினாலு வயதில் ஜான்சி மன்னரான கங்காதர ராவுடன் திருமணம் செய்து கொண்டார். இதன் காரணமாக இவரது பெயர் லட்சுமிபாய் என்று மாற்றம் பெற்றது. ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய துணிகரமான பெண்ணாகவும் திகழ்கின்றார். பெண்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்த வீரமங்கை. பெண்களின் வாழ்க்கையில் மாற்றத்திற்கு வித்திட்டவராக இவர் காணப்படுகின்றார். அதாவது பெண்கள் வீரத்திலும் அன்பிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகவே இவரை கருத முடியும். வாழ்வில் பல சவால்கள் ஆங்கிலேயர்களால் வந்த போதிலும் அதனை துணிந்து எதிர்த்து போராடிய பெண்ணாகவும் காணப்பட்டார். இவருடைய வரலாற்றை படிக்கும்போது வாழ்வில் போராட வேண்டும் என்ற எண்ணம் அனைத்து பெண்களுக்கும் எழாமல் இருப்பதில்லை என்பதே நிசர்த்தனம் நிதர்சனமான உண்மையாகும். இன்று பெண்கள் பல இன்னல்களுக்கு உட்பட்டு வருகின்றனர். இத்தகைய சந்தர்ப்பத்தில் எம் மனதில் ஜான்சி ராணியை நினைவில் வைத்துக் கொள்கின்ற போதே இந்த இன்னல்களை கடக்கும் உத்வேகம் பிறக்கும். இந்த இன்னல்களை கடக்கும் உத்வேகம் பிறக்கும். ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியவர். இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சியின் போது பல்வேறு கொள்கைகளை வகுத்ததோடு பல இன்னல்களையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தினார். இதன் காரணமாக அதிருப்தி அடைந்த சிலர் இவர்களது ஆட்சிக்கெதிராக ஒன்று திரண்டனர். இவ்வாறு ஒன்று திரண்டவர்களுள் பிரதானமானதொரு பங்கினை ஜான்சி ராணியே வகிக்கின்றார். அந்த வகையில் சிறந்த முறையில் படைகளை திரட்டி போரிற்கு தயாராகியதோடு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் பதினேழில் ஜான்சி போரானது இடம்பெற்றது.
இத்தகைய போரின் போது ஜான்சி ராணியிடம் குறைந்த படைபலமே காணப்பட்டிருந்த போதிலும் போரில் பின்வாங்காது அனைவரையும் போராடத் தூண்டினார் தூண்டினார். மேலும் இப்போரின் இறுதியில் பிரிட்டிஷ் படையே வெற்றி பெற்றதோடு இவர்கள் ஜான்சி நகர நகரையும் கைப்பற்றினர். இவர் தனது துணிவின் காரணமாக ஆங்கிலேயரிடமிருந்து தப்பித்துச் சென்றார். ஆங்கிலேயரை எதிர்த்த சிறந்த வீராங்கனையே ஜான்சி ராணி ஆவார். ஆங்கிலேயரை எதிர்த்த சிறந்த வீராங்கனையே ஜான்சி ராணி ஆவார். ஜான்சி ராணியும் நாட்டுப்பற்றும். இந்திய தேசத்தினை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்பதற்காக போராடியவராவார். மேலும் இவர் அநீதிக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக போராடுபவர்களை சிறந்த முறையில் செயற்பட வழிவகுத்தவராவார். அதாவது இவரது சுதந்திரத்திற்கான போராட்டமானது அனைவரையும் ஊக்கமளிப்பதாகவே காணப்பட்டது. இவருடைய தேசப்பற்றானது பெண்களை தங்களது உரிமைக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் தூண்டியது. முடிவுரை. இன்று எம் மனக்கண் முன் வீரமங்கையாக திகழ்கின்ற ஜான்சி ராணி அவர்கள் குவாலியர் என்னும் போரில் தைரியமாக போராடியதோடு பலத்த காயங்களையும் அடைந்தார். இவ்வாறாக சில நாட்களின் பின்னர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு ஜூன் பதினெட்டில் உலகை விட்டு மறைந்தார். இவ்வாறு அவர் உலகை விட்டு மறைந்தாலும் இன்றும் இவரை கௌரவிக்கும் முகமாக இவரது நினைவு சின்னங்கள் இந்தியாவில் காணப்படுகின்றன. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கட்டுரை Tamil and English, letter writing Tamil and English, வேற ஏதாவது writing writing videos Tamil and English வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.